வணக்கம். என்றென்றும் எம்ஜிஆரில் எம்ஜிஆருடைய பல்வகையான பல்திறன் அறிவையும் தொழில்நுட்ப அறிவையும் நம்ம பார்த்துக்கிட்டே வர்றோம். அதில் அவருடைய வரலாற்றில் முதல்ல அவருடைய பேர் எப்படி வந்ததுன்னு பார்த்தோம். இப்போ இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த காலத்தில் சினிமாவில் நடிக்க வரதா இருந்தால் அவர்களுக்கு பாட தெரிந்திருக்க வேண்டும். அப்படி பாட தெரிந்தவர்களுக்கு மட்டுமே திரையுலகில் வாய்ப்பு இருந்தது. சான்று Thyagaraja Bhagavathar, PU Chinnappa, TR Mahalingam இவங்கெல்லாம் பாட தெரிஞ்சதுனால நம்ம திரைக்கு வந்தாங்க. அதே போல் அப்புறம் அது மாறி வசனம் பேச தெரிஞ்சவங்க, எப்படி பராசக்தி படம் வந்த பிறகு சிவாஜி கணேசன் அவர்கள் ஒரு பாணியை கொண்டு வந்து மனோகரா, பராசக்தி, வீரபாண்டிய கட்டபொம்மன் இதிலெல்லாம் வசனத்தில் இது பண்ணாங்களோ, அதுபோல் ஆடத் தெரிந்த நடிகர்கள் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் எம்ஜிஆருக்கு தனி இடம் உண்டுங்க. மதுரை வீரன் படத்தில் வாங்க மச்சான் வாங்க, வந்த வழியை பார்த்து போங்க, ஏங்கி ஏங்கி நீங்கள் ஏன் இப்படி பார்க்குறீங்க அப்படின்னு ஒரு பாட்டு, கண்ணதாசனுடைய வசனம் பாடல்கள் நிறைந்த படம் அது. இது ஈவி சரோஜா ஒரு மிகச்சிறந்த நாட்டிய நடிகை. இவங்களும் mgr அந்த இடத்துல ஆடுவாங்க. அப்போ mgr வந்து அந்த பெண்கள் கேலி பண்ணுற போது அவர்களுக்கு இணையாக ஆடுவார். அடுத்த படம் சக்கரவர்த்தி திருமகள்னு ஒரு படம். இந்த சக்கரவர்த்தி திருமகளில் நாட்டிய போட்டி ஆடிக்கிட்டே ஆபத்துலேருந்து தவிர்க்கணும். ஆடவாங்க அண்ணாத்தே அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குது. சீர்காழி கோவிந்தராஜன் தான் அதில் mgr அவர்களுக்கு பின்னணி பாடியிருப்பார் அந்த படத்தில். இப்போ இந்த படத்தில் அவர் அந்த ஆடுற ஆட்டத்தை பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு பேர், அதாவது ஜி சகுந்தலாவும் இந்த பக்கம் ஈவி சரோஜாவும் ரெண்டு பேருக்கு இணையாக ஆடணும். ரெண்டு பேருக்கு இணையாக ஆடி ஜெயிப்பார். அதில் ரொம்ப புகழ்பெற்ற படம் மன்னாதி மன்னனுங்க. மன்னாதி மன்னனில் நாட்டிய பேரழகி பத்மினி ஆடுவாங்க. ஆடாத மனமும் உண்டோ அது பாட்டு அதில் தான். இது தவிர கால்லேயே சிங்கம் வரையணும், அதாவது மேலே நாட்டியம் ஆடிக்கிட்டே காலில் செம்பஞ்சு குழம்ப காலில் வச்சுக்கிட்டு மேலே பார்த்துக்கிட்டே நாட்டியம் ஆடிக்கிட்டே கீழே சிங்கத்தோட உருவத்தை வரைஞ்சி காட்டணும். இது மன்னாதி மன்னனில் செஞ்சு காட்டுவார் mgr. இன்னொன்று, தேவர் பிலிம்ஸ் படங்களில் பெருசாக செட்டு போட மாட்டாங்க. அவங்க இப்போ அநேகமாக இருக்கிற இடத்துக்குள்ளேயே எல்லாத்தையும் முடிக்கணும். தனிப்பிறவியில் உழைக்கும் கைகளே உருவாக்கும் கைகளே உலகை பொதுமுறையில் உண்டாக்கும் கைகளே அப்படின்னு அந்த பாட்டுக்கு ஏற்றபடி அவர் ஆடுறது. இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாங்க. அன்பேவா படத்தில் அத்தனை பேரும் சேர்ந்து காலேஜ் கேர்ள்ஸும் பாய்ஸும் சேர்ந்து எம்ஜிஆரை போட்டிக்கு இழுப்பாங்க. போராட்டம் அப்படின்னு அந்த பாட்டு தொடங்கும். அப்போ mgr அவங்களோட ட்விஸ்ட் டான்ஸ் ஆடுவாங்க. அதாவது எல்விஸ் பிரீஸ்லின்னு ஒருத்தர் அமெரிக்காவில் ட்விஸ்ட் டான்ஸ் அப்படிங்கிறது இந்த காலை வளைச்சு ஆடுற பாட்டு. இது வந்து மேற்கத்திய முறை நாட்டியம். அத்தனை பேரும் சேர்ந்து அப்படியே மயங்கி நிற்கிற மாதிரி mgr ஆடி காட்டுவாருங்க. இது இன்னொரு ஆச்சரியம் என்னென்னா, பெரிய இடத்து பெண்ணு ஒரு படம் வந்தது. அதில் பட்டிக்காட்டு mgr இருப்பார். அதான் பின்னாடி சகலகலாவில் வந்தது. அந்த பட்டிக்காட்டு mgr அவரை வந்து மாடர்னாக மாற்றிருப்பார் நாகேஷ். அப்படி மாற்ற உடனே mgr வந்து அந்த மேற்கத்திய நடனம் ஆடுவார் பாருங்கள் ஸ்டைலாக. நான் ஒரு படம் சொல்கிறேன், இன்னும் கூட தொடர்ந்து சொல்லலாம். கலங்கரை விளக்கம்னு ஒரு படம். அதில் பொன்னலில் பூத்தது புதுவாணியில் பஞ்சு அருணாசலம் பாட்டுக்கு mgr அப்படி நரசிம்ம பல்லவனாகவே வருவாருங்க. அதாவது பார்த்திபன் கனவு, சிவகாமி சபதத்தெல்லாம் mgr எடுக்கணும்னு ஒரு எண்ணம் வச்சுருந்துருப்பார் போட்டிருக்கு, அப்படியே வருவார். அதில் பல்லவன் பல்லவி பாடட்டுமே பார்த்திபன் காதலில் ஆடட்டுமே அப்படிங்கிற பாட்டுக்கு நடுவில் ஒரு ஒரு இது காட்சி முழுவதுமே முழுசாக பரதநாட்டியம், தத்துவம் திதிக்கிட தத்துவம் திதிக்கிடம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதுக்கு ஆடி காட்டுவார் பாருங்க. அடேப்பா, அவ்வளோ அருமையாக இருக்கும். அதே படத்தில் இன்னொரு இது என்னென்னா, ஆடாமலே அந்த பாட்டை வெற்றியடை செஞ்சது பெரிய ஆச்சரியங்க. அந்த படத்தை அந்த பாட்டு என்னங்கிறதையும் தொடர்ந்து அவருடைய ஆடல் விஷயங்களையும் நம்ம பார்க்க இருக்கிறோம். எம்ஜிஆருக்கு ஆட தெரியுமான்னு கேட்டாங்கன்னா அவங்களுக்கு 100 விஷயம் சொல்லலாம். இப்போ நான் சொல்லியிருக்கிறது முதல் பகுதி தான், இனி தொடர்ந்து வரும் பாருங்க. நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம், நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய YOUTUBE நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து.